ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் வருடம் பிறந்து கிட்டத்தட்ட 5 மாதங்கள் வந்து கடந்துருச்சுங்க. இப்போ நம்ம 5வது மாதமான மே மாதத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சிருக்கோம். ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றங்கள் இந்த மே மாதத்தில் கிடைக்க போகுதா, சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா கடந்த மார்ச்லேயே பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் வேற சனி வேற வந்து அமர்ந்துட்டார். இந்த மே மாதத்தில் தான் குருவினுடைய பயிற்சியும் ராகுகேதுனுடைய பயிற்சியும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இவங்க வந்து வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. இவங்க என்ன மாதிரியான பலன்களை இந்த வருடம் முழுக்க வந்து கொடுக்க போகிறாங்க, இவங்க அமைப்பாவது இவங்களுக்கு நல்லா இருக்கா, இல்லை மேலும் வேறு மாதாந்திர கிரகங்கள் எப்படி இருக்குது, அவங்க மூலியமாக இவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத எல்லாத்தையும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி ரொம்பவே தைரியத்தோடு இருக்கக்கூடியவங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேர்களுடைய பேச்சு நடவடிக்கையிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வந்து சிம்மராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய தோரணையே வேற மாதிரி இருக்கும். அன்பு அப்படின்னா அதுக்கு அடிமையாக கூடியவங்களும் சிம்மராசி நேயர்கள் தான். ஆனால் அதிகாரத்துக்கு ஒரு நாளும் அடிபணியாதவர்களும் சிம்மராசி நேயர்கள் தாங்க. ஸோ இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அன்பை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணை. யாருக்கெல்லாம் சிம்மராசியை உடையவங்க நண்பர்களாக இருக்காங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களால உங்களுக்கு உதவிகள் கட்டாயமாக வந்து கிடைக்கும். அதனால் சிம்மராசியுடைய அன்பர்கள் உங்களுக்கு நண்பர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பை தெரியாமல் கூட நீங்கள் வந்து முறிச்சிக்காதீங்க, கண்டினியூ பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லை வரைக்குமே வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களில் யாருக்கெல்லாம் அப்படி நண்பர்கள் இருக்காங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிம்மராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனியினுடைய காலமாக வந்து இருக்குது. அஷ்டமத்து சனி அப்படிங்கும் போது எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து பயம்படுத்திடுவாங்க. ஸோ பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா சனி 8ல் அமரும் பொழுது அது அஷ்டமத்து சனியாக வந்து இருக்கிறாரு. ஜென்ம ராசிக்குள்ளே கேது பகவான் வேற இந்த டைமில் உங்களுக்கு வரப்போகிறாருங்க. அதே போல் ராகு பார்த்தீங்கன்னா 7வது இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. குரு உங்களுக்கு எங்கே இருக்காருன்னா 11வது இடத்துக்கு வந்து வரப்போகிறாரு. ஸோ இதனால் நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த டைமில் வந்து நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த டைமில் சிம்மராசினியர்கள் கவலையே பட தேவையில்லை. சனி பகவான் 8ல் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பயம் அப்படின்றது ஏற்படும் தான். ஆனாலும் திடீர் அதிர்ஷ்டங்களும் சனி பகவானால் தான் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. உழைப்பு, உண்மை, நேர்மை இதை வந்து நீங்கள் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் உங்களுக்கும் வாரி கொடுப்பாருங்க. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தீங்கு செய்யாமல் நேர்மையான வழியில் உண்மையாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவரும் உங்களுக்கு நல்லது தான் செய்வார்.
ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை அவர் வந்து கொடுக்க போகிறாரு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை சனி பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாருங்க. 8 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். 8 மறைவு ஸ்தானமாக இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விதிமுறையின்படி உங்களுக்கு நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. குருவும் பார்த்தீங்கன்னா தற்போது பெயர்ச்சியாகி உங்களுக்கு லாபத்தில் தான் வந்து அமர போகிறாரு. ஸோ இந்த மே மாதத்துக்கு அப்புறமா குரு லாபத்துக்கு வரும் பொழுது தொழிலில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். சிறப்பான முன்னேற்றம் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. பிரம்மாண்டமான வெற்றிக்கு சிம்மராசி நேயர்கள் எல்லாம் தயாராகிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து அஷ்டமத்த சனியை மட்டும் வச்சு பயமுறுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பயப்படாதீங்க. எந்த ஒரு கிரகத்தையும் வைத்து மட்டும் நம்ம பலன்களை வந்து சொல்ல முடியாது. இன்னும் நிறைய கிரகங்கள் இருக்குது. ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு 2.5 வருஷம் பாதிப்புகளை கொடுத்தாலுமே கூட இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு சூப்பராக இருக்கிறாரு. ஸோ இன்னும் ஒரு வருஷத்துக்கு இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். அப்புறம் அடுத்தடுத்து வேறு கிரகங்கள் ஏதாவது மாறும் பொழுது நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சிடலாம். ஸோ பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஆரோக்கியத்தில் மட்டும்தாங்க சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதுக்காகவும் வந்து பயப்படவே தேவையில்லை. இந்த மே மாதத்தில் சிம்மராசி நேர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, எதிர்பாராத பணிமாற்றம் இது எல்லாமே வந்து இருக்கும். புதுசாக உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து கூட ஆரம்பிக்கும். ராசிநாதன் சூரியன் உச்சபலத்தில் இருக்கார் இல்லையா, ஸோ அவரால் உங்களுக்கு தொட்டது எல்லாமே வந்து தொடங்கக்கூடிய ஒரு டைமிங்காக தான் இந்த மே மாதம் இருக்குது. ஆனால் இந்த டைமில் நமக்கு உடல்நிலை பாதிப்படையும் அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் குரு வந்து இந்த டைமில் பயிற்சி ஆகக்கூடிய நேரத்தில் சூரியன் ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஒருவேளை இதுக்கு முன்னாடியே நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, அதுலேருந்து இன்னும் மீளாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மே மாதத்தில் நீங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு சேஞ்சஸை வந்து உங்களுடைய உடலில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூட நீங்கள் பாதிப்புகளெல்லாம் பார்க்க மாட்டீங்க, முன்னேற்றத்தை தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனக்கவலைகளை எல்லாத்தையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் என்ன அப்படின்னா இறை வழிபாடு தாங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்கள் கூடயே வந்து இருக்க போகுது. யார் உங்கள் கூட இருந்தாலும் இல்லைனாலும் குலதெய்வம் உங்கள் கூட தான் இருக்குது. ஸோ பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவங்களுடைய அருளால் உங்களுக்கு நடக்கக்கூடிய தீமைகள் எல்லாமே வந்து தவிடுபடியாயிடும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து உங்கள் பக்கத்தில் நெருங்க கூட அவங்க வந்து விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க உங்கள் கூடயே தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் இறங்கி வந்து செய்யுங்க. இதனால் உங்களுடைய மனதுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே வந்து இப்போ இன்னும் கூடுதலாக வந்து கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் வந்து தைரியத்தோடு தான் இருப்பாங்க, தன்னம்பிக்கை அதிகமாக தான் இருப்பாங்க.
ஆனால் இந்த டைமில் அது எல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஓரமாக இருக்கக்கூடிய அந்த பயத்தை கூட இந்த டைமில் வந்து நீக்கிடலாம். ஏன்னா குலதெய்வம் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்குது. ஸோ இந்த டைமில் தெளிவான திட்டமிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றிகள் குவியும். ஸோ அதனால் பிளானிங் கரெக்டாக இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு 7வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். எல்லாத்தையும் விட பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு உட்காந்து காத்துட்ருக்குங்க. புதுசாக ஒரு பொறுப்பு கிடைக்கிது, அது உங்களை தேடி வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதனால் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஒன்றுமே சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாகவே வந்து ஏற்றுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு வேறு வேலை கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வகையில் அது உங்களுக்கு நன்மையாக தான் இருக்குமே தவிர எந்த வகையிலுமே பாதிப்பை கொடுக்காது. உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற அங்கீகாரத்தை எல்லாம் இந்த மே மாதத்தில் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்குது. ஸோ வெளிநாடு போகணும் அப்படின்னு வாய்ப்புகளுக்காக காத்துட்ருக்கக்கூடிய சிம்மராசினியர்களாக இருக்கீங்கன்னா இந்த மே மாதம் உங்களுக்கு சூப்பரான ஒரு டைமிங்கை கண்டிப்பாக நீங்கள் போகலாம். பயணங்களால் நிறைய ஆதாயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த டைமிங் இருக்குது. அரசு, அரசியல், கட்டுமானம், விவசாயம், பொருளாதார வல்லுநர்கள் இவங்க எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ சிம்மராசி என்பர்கள் விவசாயம் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுக்கு இது வரைக்குமே எந்த விதமான ஏற்றமும் கிடைக்கல அப்படின்னா இந்த மே மாதத்தில் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இந்த டைமில் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனால் உங்களுடைய சேமிப்புகளும் பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்களை எல்லாத்தையுமே இந்த மே மாதத்தில் உங்களால் செய்ய முடியுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் இனி வந்து நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ மே மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ சிம்மராசி நேயர்கள் தைரியமாக இந்த நாளை வந்து நீங்கள் எதிர்நோக்கிட்டு இருக்கலாம். ஆரோக்கியத்தில் மட்டும்தான் நான் அப்போ முன்னாடி சொன்ன மாதிரியே அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். கவனம் வந்து செலுத்திக்கணும். நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் அது கூட பாதிப்புகளை கொடுக்காதுங்க. கை, கால், கழுத்து இது சம்மந்தப்பட்ட இடங்களில் தான் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. எதிர்மறையான சிந்தனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து உருவாகக்கூடியது தான். அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் வந்து தவிர்க்கணும். நேர்மறையான சிந்தனைகளுக்குள்ளே நீங்கள் வந்து வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். எதையுமே வந்து நீங்கள் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. ஏன் நீங்கள் நெகட்டிவாக அதை நினைக்கிறீங்க? அதுலேயும் ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் நமக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோடு இருந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் மற்றவர்களுக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் பாசிட்டிவாகவே வந்து கொடுங்களேன், அது அவங்களுக்கு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ சிறப்பாக இருக்க போகுது.
கண்டிப்பாக வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது ஏற்படத்தாங்க செய்யும். அந்த வாக்குவாதங்களை நீங்கள் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகாமல் விட்டு கொடுத்துடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாகவும் வந்து இருக்கணும். அதாவது கல்வி பயிலக்கூடிய மாணவர்களெல்லாம் கல்வியில் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. பொதுத் தேர்வு இல்லைன்னா நீட்டு இது மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதக்கூடியவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் இருக்கக்கூடியவங்கலாம் கண்டிப்பாக வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. குடும்ப உறவுகளோட கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாத மோதலையெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ஆண் பெண் இருவருமே எதிர்பாலினத்தவரால் நீங்கள் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் கட்டாயமாக கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு செய்கிறத விட இந்த டைமில் வராகி அம்மனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.